விவேகமுள்ள எறும்பும் சோம்பேறி வெட்டுக்கிளியும். முன்னொரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் அன்பு என்ற புத்திசாலி எறும்பும் கோபி என்ற சோம்பேறி வெட்டுக்கிளியும் வாழ்ந்து வந்தன. அன்பு ஒவ்வொரு நாளும் விடாமுயற்சியுடன் உழைத்தார். வரவிருக்கும் குளிர்காலத்திற்கான உணவை சேகரித்தார். அதே நேரத்தில் கோபி தனது நேரத்தை பாடி மகிழ்ந்தார். நாட்கள் குளிர்ச்சியாக வளர அன்பு கோபிக்கு தயாரிப்பின் முக்கியத்துவம் பற்றி எச்சரித்தார். இருப்பினும் கோபி அன்புவின் அறிவுரையை துலக்கினார். நிறைய நேரம் இருக்கிறது என்று நம்பினார். குளிர்காலம் வந்ததும் காடு பனிக்கட்டியாக மாறியது. உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. அன்பு தனது நல்ல இருப்புடன் தனது வசதியான வீட்டில் சூடாகவும் திருப்தியாகவும் இருந்தார். மறுபுறம் கோபி குளிரில் நடுங்கினான். தனது கவலையற்ற அணுகுமுறைக்கு வருந்தினான். தன் தவறை உணர்ந்த கோபி உதவி கேட்டு அன்புவை அணுகினான். அன்பு அன்பான மனதுடன் தனது உணவில் சிலவற்றை கோபியுடன் பகிர்ந்து கொண்டார். கடின உழைப்பு மற்றும் திட்டமிடலின் முக்கியத்துவம் குறித்து அவருக்கு மதிப்புமிக்க பாடம் கற்பித்தார். விடாமுயற்சியும் தயார் நிலையும் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பது கதையின் தார்மீகமாகும். அதே நேரத்தில் சோம்பேறித்தனமும் தள்ளிப் போடுவதும் கஷ்டங்களைக் கொண்டு வரும். எதிர்காலத்தை பொறுப்புடன் திட்டமிடும்போது நிகழ்காலத்தை பாராட்ட இது ஒரு நினைவூட்டல். தயார் நிலை மற்றும் விடாமுயற்சி வெற்றிக்கு வழிவகுக்கும், சோம்பல் கஷ்டங்களைக் கொண்டு வரும்.